திரு விஜய் ஓபிஎஸ்க்கு ஒரு ஆப்ஷன்.
அது அவர் விஜய் அவங்களுக்கு தலைவர்களிடையே பொறுத்து. ஆனால் முதல்ல இந்த தேர்தல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் முதல்ல செமிஃபைனல், செமிஃபைனலில் பாஸ் பண்ணுறது ஒரு திமுக அணி, இன்னும் ஒன்று விஜய் அணி. அதில் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இடமே இல்லை.
இன்னைக்கு தமிழக களம் திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு கருதுறீங்களா?
ஆமாம் ஆமாம், பாதியிலே போயிடும் பாருங்க நீ. So it is semifinal. அடுத்தது ஃபைனல். ஃபைனல்னு வர்ற பொழுது ஒரு புறத்தில் திமுகவும் இன்னொரு புறத்தில் ஒரு நடிகர் விஜயும் தான் நிற்கும். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் நிச்சயம் வடிகட்டிடுவாங்க.
நாலு முனை போட்டின்னு பார்க்கலையா நீங்க?
ரெண்டு முனை போட்டி தான்.
திமுக வெர்சஸ் தவெக, அதிமுகவுடைய அமைப்பு பலம் என்ன, கூட்டணி பலம் என்ன? இன்னைக்கு தவெக is an infant party.
அதாவது நான் எதிர்காலத்தை வச்சு சொல்கிறேன். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எந்த அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் வெறுக்கிறார்களோ அந்த அரசியலுக்கு தமிழ்நாட்டில் இடம் இருக்காது. அந்த அரசியலில் போய் பழனிசாமியோ அல்லது பன்னீர்செல்வம் அவர்களோ விழுவார்களே ஆனால் அது தற்கொலைக்கு சமம்.